உங்களுக்கு தெரியும், இலங்கையில் தொடர்ச்சியாக வெளிநாடுகளின் தாக்கங்கள், வெளிநாடுகளின் ஆதிக்கங்கள் அரசியல் ரீதியாக இருந்து கொண்டே இருக்கின்றது. அதில் ஒரு பகுதியாக இலங்கையில் இருக்கின்ற வளங்களை சுரண்டுகின்ற தன்மையும் அரசியல் ரீதியாக இலங்கையை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் தன்மையும் அதிகரித்து விட்டது. குறிப்பாக இந்தியா மற்றும் அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான ஆதிக்கங்கள் எங்களுக்கு பல கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய இந்த செயற்திட்டம், அவர்களுடைய இந்த நிகழ்ச்சி நிரல், ஏற்கனவே எங்களுடைய தோழர் துமிந்த நாகமுவ சுட்டிக்காட்டியது போல, அமெரிக்கா இன்று இலங்கையில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களை எப்படியெல்லாம் சந்திக்கின்றார்கள், அவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் ஒவ்வொன்றாக நாங்கள் பார்க்கும் பொழுது இலங்கையில் இருக்கின்ற அரசியல் பிரச்சனைகளில் தாங்கள் எந்தளவு தூரம் ஒரு பங்காளிகளாக இருக்க வேண்டும், அரசியல் பிரச்சனைகளில் எப்படியான தலையீடுகளை செய்ய வேண்டும், இலங்கையில் என்னென்ன வகையான அரசியல் இருக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக முழுமையாக இலங்கையில் அத்தனை விடயங்களிலும் பாதுகாப்பு உட்பட தலையீடு செய்ய வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் இங்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை என்கின்ற இறைமை இருக்கின்ற நாட்டிலே எப்படி இப்படியான தலையீடுகளை மேற்கொள்ள வேண் மேற்கொள்ள கூடியதாக இருக்கின்றது என்பதை கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு அரசு அவர்களுக்கான சகல இடங்களையும் விட்டு கொடுத்து அவர்களுடைய ஒவ்வொரு ஆதிக்கத்திற்கும் பதிலெதையும் கூறாமல் அதற்கு இசைந்து போகின்ற தன்மையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இன இன ரீதியான முரண்பாட்டிற்குள்ளும் சரி, இலங்கையில் இருக்கின்ற பொருளாதார நலன்கள் சார்ந்த விடயங்களிலும் சரி, ஐஎம்எஃப் போன்ற சர்வதேச நாணய நிதியத்தினுடைய செயற்பாடு தொடர்பாகவும் சரி, இலங்கையினுடைய பொருளாதார குறிகாட்டிகள் மற்றும் இலங்கையினுடைய பொருளாதார கொள்கைகள் சார்ந்தும் சரி, அமெரிக்காவினுடைய இந்த தாக்கம் பாரிய அளவிலே எங்களுடைய நாட்டில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலைகளை நாங்கள் இப்படியே கணக்கெடுக்காமல் விடும் பட்சத்தில் இலங்கை என்கின்ற இறைமை உள்ள நாட்டில் இந்த இறைமை என்கின்ற வசனத்தை நாங்கள் அகற்றிவிட்டு இறைமையற்ற ஒரு நிலைக்கும் மக்களை இன்னொரு நாட்டிற்கு, வளங்களை இன்னொரு நாட்டிற்கு விற்கின்ற ஒரு சூழ்நிலைக்கும் நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமன்றி உங்களுக்கு தெரியும், இந்தியா தொடர்ச்சியாக இலங்கையை ஏதோ ஒரு வழியில் ஆக்கிரமிப்பதற்கான தனது வேலை திட்டத்தை தொடர்ச்சியாக செய்து வருகின்றது. இலங்கையில் இருக்கின்ற பெறுமதி வாய்ந்த கனிம வளங்கள் ஏற்கனவே சில தரப்புகளால் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. கனிம வளங்களை எடுக்கும் பொழுது சூழலியலாளர்களிடம், அது தொடர்பான ஆலோசனைகளை பெற்று சூழலுக்கு பாதகம் இல்லாத அளவிலே, அங்கு வசிக்கின்ற மக்களுக்கு பாதகம் இல்லாத அளவிலே எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், புல்மோட்டை என்கின்ற இடத்தில் திருகோணமலையில் இருக்கக்கூடிய இல்மனைட் சார்ந்த ஏனைய கனிம வளங்களும் இல்மனைட்டும் பாரிய அளவிலே இன்று அகலப்பட இருக்கின்றது. பாரிய அளவிலே இந்தியாவினால் எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து ஏற்கனவே வருகை தந்திருக்கின்ற சில தனியார் கம்பெனிகள் இது தொடர்பான ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதற்கான அடிப்படை வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதற்கான அந்த பூர்வாங்க பணிகள் என்று முடக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விளைவுகள் என்ன ஆகும், இது எப்படியான தாக்கங்களை எங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை நான் சொல்லி இந்த அரசாங்கம் தெரிந்து கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிற்கு சொந்தமில்லாத ஒரு தரப்பு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிக பெறுமதியான கனிம வளங்களை எடுக்க அவர்களுக்கான தாராள வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்கும் பட்சத்தில் அவர்கள் இலங்கையினுடைய எதிர்காலம் கருதியோ அல்லது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் நலன் கருதியோ அல்லது சூழல் நலன் கருதியோ செயற்பட போவதில்லை. அவர்கள் குறிப்பிட்ட அளவிற்கு அப்பால், சூழலுக்கு தாக்கம் செலுத்துகின்ற அளவிற்கு அப்பால் சென்று மிக மோசமான சுரண்டல்களில் ஈடுபட போகின்றார்கள். இதனால் எங்களுக்கும் எங்களுடைய வளங்களுக்கும் சூழலுக்கும் மிக பாரிய ஒரு பாதிப்பு ஏற்பட போகின்றது என்பதை நாங்கள் முன்னெச்சரிக்கையாக கூறி வைக்க விரும்புகின்றோம். இதன் காரணமாகத்தான் இந்தியாவோடு செய்யப்படுகின்ற உடன்படிக்கைகள், புரிந்துணர்வு உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். ஏனென்றால் ஒப்பந்தங்களில் இந்தியா இலங்கையினுடைய வளங்களை முழுமையாக சுரண்டி செல்கின்ற சூழ்நிலைகள் இருக்கும் என்பதை நாங்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கின்றோம். எனவேதான் சில விடயங்களில் திட்ட தெளிவாக மக்களுக்கு முழுமையான வெளிப்படுத்தல் இருக்கும் பட்சத்தில் தான் அதனை மக்களினூடாக நாங்கள் எதிர்த்து அந்த நடவடிக்கைகளை நிறுத்த முடியும் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலினுடைய கொடூரமான இன அழிப்பு இன்று காசாவில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பலஸ்தீனிய மக்கள், அங்கிருக்கின்ற சிறுவர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த கொலைக்களம் இன்று இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நிலையில் அங்கு ஒரு யுத்த நிறுத்தம் ஒன்று நிச்சயமாக இடம்பெற வேண்டும் என்று அனைத்து தரப்பும் விரும்புகின்ற இந்த சூழ்நிலையில் கூட தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றது அமெரிக்கா. எனவே அமெரிக்கா ஒரு குழந்தையினுடைய மரணத்தையும் சரி, ஒரு அப்பாவி மக்களினுடைய மரணங்களையும் சரி எப்படி பார்க்கின்றது என்பதை நாங்கள் நன்கு அவதானிக்க வேண்டும். அமெரிக்காவை நாங்கள் எந்த அளவிற்கு கையாள வேண்டும், ஒரு நாட்டினுள் அமெரிக்கா என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றது, இத்தனை காலம் என்ன செய்திருக்கின்றது என்பதை நாங்கள் நன்கு அவதானிக்க வேண்டும். இன்று பன்னிரண்டு நாட்டுக நாடுகளுக்கு பயணத்தடை, ட்ராவல் பேன் விதித்திருக்கின்றார்கள். இந்த பயணத்தடை என்பது எதற்காக விதிக்கப்படுகின்றது? அவர்கள் தங்களது நாட்டிற்கு வந்து தீவிரவாதத்தை வளர்த்து விடுவார்கள் அல்லது தங்களுடைய நாட்டிற்கு தாக்குதல் நடத்தி விடுவார்கள் என்று அமெரிக்கா கூறுகின்றது. ஆனால் உண்மை என்ன? இந்த நாடுகளினுள் சென்று யுத்தத்தை நிகழ்த்தியதே அமெரிக்கா தான். இந்த நாட்டை பாரிய அழிவுக்குள் கொண்டு சென்றதும் அமெரிக்கா தான். எனவே அமெரிக்கர்களுடைய இந்த கேவலமான வேலையை ஒரு நாடாக இலங்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. தங்களுடைய எதிர்ப்பையாவது வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அதேபோல் எங்களுடைய நாட்டிற்குள் எந்த அளவிற்கு இவர்களுடைய பாதிப்புகள், தாக்கங்கள், எதிர்கால திட்டங்கள் இருக்கின்றது என்பதை நன்கு கணித்து செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அதே போன்று Palestine தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாட்டில் அதிகளவிலே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இதுவாக இருக்கின்றது. உலகத்தில் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து முற்றாக எதிர்க்க வேண்டிய ஒரு யுத்தத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒரு நாடாக எங்களுடைய முழுமையான எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற விடயத்தையும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.